சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சேலம் மாவட்டம் கோபாலபுரம் என்னும் இடப்பாடியில் சரபங்கா நதி என்னும் புண்ணிய தீர்த்தத்தின் அருகே அமைந்துள்ள அருள்மிகு தேவகிரி அம்மை உடன் அமர் அருள் தரும் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்திலே எழுந்தருளியிருக்கும் அருணகிரிநாதருக்கு திருமுருகன் திருவருளால் அருணகிரிநாதர் குரு பூஜையும் மற்றும் ஸ்ரீ அருணகிரிநாதர் திருப்புகழ் சேவா சங்கத்தின் 50ஆம் ஆண்டு பொன்விழாவும் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருட ஆனி மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை காலை 7 மணிக்கு கோபாலபுரம் என்னும் இடப்பாடி அருள்மிகு பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்திலே அமைந்திருக்கும் ஸ்ரீ அருணகிரிநாதர் சுவாமிக்கு சிறப்பு பெரும் திருமஞ்சனமும் மற்றும் பேரொளி வழிபாடும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அருணகிரிநாதர் திருப்புகழ் சேவா சங்கத்தினரின் பஜனை நடைபெறும். மதியம் அன்னதானம் வழங்கப்படும். மாலை 4 மணி அளவில் திருப்புகழ் பஜனை மற்றும் சிவ கைலாய வாத்தியம் முழங்க அருணகிரிநாதர் திருவீதி உலாவானது நடைபெற உள்ளது. அது சமயம் சிவநேய அன்பர்களும் சிவ தொண்டர்களும் முருகனடியார்களும் முருக பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவருளையும் அருணகிரிநாதரின் குருவருளையும் பெற்று வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற அன்போடு அழைக்கிறோம். சிவாய நம.